Hi hello friends, welcome to SP Tamil info channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கத்திரிக்காய் தொக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் தொக்குக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். தேவையான அளவு எண்ணெய், கடுகு, சீரகம், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன், தக்காளி வந்து இப்போ திறந்து பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா தக்காளியோட ஜூஸ் எல்லாம் குடிச்சு எண்ணெய் பாருங்கள் சைட்லெல்லாம் நல்லா வந்துருச்சு. வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வந்து லைட்டாக வந்து மசிக்க மட்டும் விடுங்க. வந்து மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாம் நம்ம.
நல்லா வதக்கி விட்ருங்க. மிளகாத்தூள் போட்டோன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் மிளகாத்தூள் பச்சை வாசம்லாம் போயிடும். மறுபடியும் ஒரு நிமிஷம் மூடி வச்சிருங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து இப்போது ஒரு வதக்கி விட்டுட்டு இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஏன் பச்சை மிளகாய் இப்போ சேர்க்குறேன்னா நம்ம எண்ணெயில் போகக்குள்ள அது ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் போயிடும். ஆனால் இப்போ சேர்த்திங்கன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து அப்படியே இருக்கும். அதனால தான் பச்சை மிளகாய் வந்து தக்காளிக்கு அப்புறம் சேர்க்குறது. நம்ம கத்திரிக்காவை போட்டுடலாம்.
கையை.
இப்போ வதக்கி விட்ருங்க நல்லா. கொஞ்சம் லைட்டாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒருத்தவங்க கம்மியாக போட்டிருப்பீங்க, இப்போ பார்த்துட்டு போட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த எண்ணெயிலே வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும் ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், கத்திரிக்காய் வந்து ஓரளவு வெந்து மேலெல்லாம் எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு சைடில். நல்லா வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இனி ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடலாம். நம்ம திறந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. சுவையான கத்திரிக்காய் தொக்கு ரெடி. இப்போ வந்து கொத்தமல்லி தூவிடலாம்.
என் பேரனுக்கு இப்பயே வசனம் படிக்கிறது பாத்தியா? ஏமா?
இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், சுவையாக இருக்கும். சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு, அப்புறம் வெஜிடபிள் பிரியாணிக்கு எல்லாம் சைட் டிஷ்ஷாக உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thank you friends.